வணக்கம், welcome to Azhagi channel. வாங்க, நம்ம வீட்டில் இருக்கிற கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்க, எங்கள் அப்பா வந்து அம்மாவோட ரசிகர், நானும் தான். அம்மாவை வச்சு எப்படி இது பண்ணியிருக்காங்க பாருங்க. நான் நேற்று போட்ட வீடியோவில் தான் பார்த்தேன் இவங்களுக்கெல்லாம் பூ வச்சுருக்கிறத. அது பார்த்துட்டு தான் சரி உடனே ஒரு வீடியோ போடணும் அப்படின்றதுக்காக இப்போ நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். இங்கே பாருங்க, இருங்க, ஃபஸ்ட்லேருந்து உங்களுக்கு லைனாக காமிச்சிட்டு வரேன். அதே மாதிரி தான் எங்கள் அப்பா வந்து ஒரு எம்ஜிஆர் ரசிகர். எங்கள் அப்பா ஸ்டைலாக ரஜினி இது எம்ஜிஆர் ஸ்டைலில் தான் இருக்கும். அவரோட பழைய ஃபோட்டோஸ்லாம் எம்ஜிஆர் மாதிரியே தான் ட்ரெஸ் பண்ணிகிட்ருப்பார் எங்கள் அப்பா. பழைய ஃபோட்டோ இருக்குது, உங்களுக்கு என்னால் காமிக்க முடிஞ்சால் காமிக்கிறேன். அதை எப்படி பூ வச்சுருக்காங்க பாருங்க. நான் இதெல்லாம் கவனிக்கவே இல்லை, கவனிக்காமே நேற்று வீடியோ எடுத்தேன், இப்போ தான் பார்க்குறேன். பயங்கர ரசிகர் எங்கள் அப்பா எம்ஜிஆருக்கு. எம்ஜிஆர் ஜெயலலிதானா ரொம்ப பிடிக்கும் எங்கள் அப்பாவுக்கு. நானும் அதே மாதிரி தான், ஜெயலலிதா அம்மானா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எங்கள் அப்பா சின்ன வயசு ஃபோட்டோ பார்த்தீங்களா? எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் இது பாருங்க. அப்புறம் இங்கே பாருங்க, வீடியோ போடுறேன் நான் இருக்கேன் பார்த்தீங்களா? பழைய ஃபோட்டோ. இப்போ தான் ரொம்ப உடம்பு வந்துருச்சுன்னு எல்லோரும் சொல்லிகிட்டே இருக்காங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்புறம் இது வந்து இது வந்து தெருக்கூத்து. எங்கள் அப்பா தெருக்கூத்து ஆடுவார். அவருக்கு வந்து எழுபத்தி மூணாவது வருஷத்தில் இந்த சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க எங்கள் ஊரில். இப்போ எங்கள் அப்பாவை பாட சொல்கிறேன் இந்த வீடியோவில், சின்னதாக ஒரு பாட்டு. எங்கள் அப்பா சூப்பராக பாடுவார். ஜெயலலிதா அம்மா பாருங்கள். இது வந்து என்னோடய தங்கச்சி. அவங்க ஒரு இருபது வயசில் தவறிட்டாங்க. அப்புறம் காலையில் வேறு ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீங்க எங்கள் தாத்தா இது. அப்புறம் இவங்க எங்கள் அத்தை. இதெல்லாம் பழைய காலத்து ஃபோட்டோ. எங்கள் தாத்தாவோட தாத்தா ஃபோட்டோ கூட இருந்துச்சு, நான் பார்த்துருக்கேன். அவர் பேர் என்னதுப்பா?
பெருமாள்.
பெருமாள் தாத்தா. இல்லை, அதுக்கு முன்னாடி இருக்கிற தாத்தா,
மாரி நாய்க்கு.
அதுக்கு முன்னாடி இருக்கிறவர் தெரியுமா?
ஆஹா,
தெரியாதா? தெரியாதா? அப்பா சாமின்னு என்ன சொல்லுவார் சித்தப்பா.
ஆஹா.
அவன் தான் அந்த மாரி நாய்க்குன்றது அவன் தான்
சரி, எங்க நீ ஒரு பாட்டு பாடு பார்க்கலாம்.
ஆ.
சொன்னான்.
ஆ, ஒரு பாட்டு பாடு.
சற்று பயமற்று என் முன் புத்தி மிக சொல்ல வந்தாய் சாற்றுராய் கோபம் ஏற்றுராய் பத்திரு பிளவாய் வெட்டி வைத்த கோபம் மாறு வண்டி பாரடி வீடு சேரடி.
ராகமாக பாடு.
தொட்டி இழுக்காமல் போவேனா போனால் துரியோதனன் தம்பி ஆவேனா. பட்டியும் பாண்டவர் பரதேசி ஆனாரு படி வாங்கி சோறுன்று அடிமையாய் போனாரு தொட்டி இழுக்காமல் போவேனா.
ம், சூப்பர். இந்த லைன் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் தெருக்கூத்துலேயே. இது என்ன பாட்டு என்ன லைன் எதுவும் தெரியாது.
ஆ.
நான் சும்மாவே வீட்டில் இந்த இந்த லைனை பாடிட்டே இருப்பேன். தொட்டு இழுக்காமல் போவேனோ நான் துரியோதனன் தம்பி யாவேனோ அப்படின்னு பாடுவார் எங்கள் அப்பா. வயசாக இருக்கும்போது நல்லா சூப்பராக பாடுவார்.
ஏன் அந்த அறம் கிளம்பி ரெண்டு வரி பாடு.
அரவான் அரவான் பா அரவான் கட்டுவார் எங்கள் அப்பா.
அதில் பாடு.
அதனால் உங்களுக்கு எங்கள் அப்பா ஒரு பாட்டே பாட சொல்லிட்டேன்.
ஆ, இன்னொரு இன்னொரு பாட்டு அறாமட்டு அறாமட்டு.
இன்னொரு பாட்டு பாடுறியா?
அறம்.
ஆ, பாடு.
அட உனக்கு இந்த பேராசை உலகால இருக்குதே, உனக்கு இந்த பேராசை உலகால இருக்குதே, எனக்கு இல்லாமல் மற்போ இளம் செல்வன் நானாச்சே. பாலனை பலி தந்து பாராண்டால் அதில் என்ன காலம் பழியாச்சே, கண்டுபார் வேந்தா சொல்வார் உலகில் உள்ளோர் சுதனை பலி கொடுத்து எல்லை ஆண்டார் என்று இகழ்ச்சியா பேசுவார்.
ம். இப்போ அந்த வயசானதுனால கொஞ்சம் மூச்சு வாங்குது.
ஆ ஆ
இல்லைன்னா அந்த லைன் அது இதுவே அர்த்தமாக நல்லா புரியுது.
ஆ.
ஆனால் இது கதையோடு சொன்னால் இன்னும் நல்லா புரியும்.
இது ராகமாக பாடணும். அப்பா மொட்டை மொட்டையாக பாடுறாரு.
ஆ மொட்டை மொட்டையானா அவருக்கு வயசாகுது இல்லைம்மா. பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.